டேட்டிங் ஆப் பயன்படுத்திய ஆண்களை குறிவைத்து நூதன மோசடியை புள்ளிங்கோ பாய்ஸ் கும்பல் அரங்கேற்றியுள்ளது. புள்ளிங்கோக்கள் போலீசாரிடம் சிக்கியது எப்படி, என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். சென்னை வியாசர்பாடி பகுதியை சேர்ந்தவர் தாமோதர கண்ணன். இவர் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். மேலும் தாமோதர கண்ணன் டேட்டிங் ஆப் பயன்படுத்திய நிலையில் அந்த ஆப் மூலம் அகிலா என்ற பெண்ணின் அறிமுகம் கிடைத்துள்ளது. பின்னர் அகிலாவுடன் தாமோதர கண்ணன் நட்பாக பேசிய நிலையில் ஒரு கட்டத்தில் அகிலா ஆபாச வீடியோ காலில் தொடர்பு கொள்ள பணம் அனுப்புமாறு குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார். இது ஏமாற்று வேலை என தெரிந்து கொண்ட தாமோதர கண்ணன் அந்த ஆப் பயன்படுத்துவதை நிறுத்தி கொண்டதாக தெரிகிறது. இருப்பினும் அந்த ஆப் மூலம் பணம் கேட்டு குறுஞ்செய்தி வந்ததால் வேறு வழியின்றி தாமோதர கண்ணன் அந்த ஆப்பை தனது செல்போனிலிருந்து அன்இன்ஸ்டால் செய்துள்ளார். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தாமோதர கண்ணனை செல்போனில் தொடர்பு கொண்ட நபர் ஒருவர் தான் சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் பேசுவதாகவும் டேட்டிங் ஆப் மூலம் பழகிய அகிலா என்ற பெண் தற்கொலை செய்து கொண்டதாகவும் அதனால் உன் மீது வழக்கு பதிவு செய்ய போவதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உன் மீது வழக்கு பதிவு செய்யாமல் இருக்க வேண்டுமென்றால் 70,000 ரூபாய் பணம் அனுப்ப வேண்டும் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த தாமோதர கண்ணன் 13,000 ரூபாயை அந்த நபர் கூறிய கணக்கில் அனுப்பி வைத்துள்ளார். பின்னர் அந்த கும்பல் தொடர்ந்து தாமோதர கண்ணனின் ஆபாச வீடியோக்கள் தங்களிடம் உள்ளதாகவும் அதனை உனது நண்பர்களுக்கு அனுப்பிவிடுவோம் என்று கூறி அவரிடம் பணம் கேட்டு மிரட்டி வந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட தாமோதர கண்ணன் இது குறித்து வியாசர்பாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது பட்டாபிராம் பகுதியைச் சேர்ந்த லியோதுரை, சீனிவாசன், தமிழன், முகமது ரியாஸ், பிருத்திவிராஜ் ஆகிய 5 பேரை கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் இவர்கள் டேட்டிங் ஆப்பில் பெண்கள் பெயரில் புகைப்படங்களை பதிவிட்டு ஆப்பில் டேட்டிங் செய்ய வரும் இளைஞர்களை குறிவைத்து ஆபாச அழைப்பிற்கு அழைப்பு விடுத்து மிரட்டி பணம் பறித்து வந்தது தெரிய வந்தது. மேலும் இதில் பணம் கொடுக்காமல் இழுத்தடிக்கும் நபர்களை இன்ஸ்பெக்டர் பேசுவதாக கூறி பணம் பறித்து வந்ததும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட நபர்களில் லியோதுரை மற்றும் முகமது ரியாஸ் மீது ஏற்கனவே இது போன்று பல மோசடி வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து போலீசார் 5 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வரும் நிலையில் பிரியா ஸ்வீட்டிகள் பெயரில் வலம் வரும் மீசை வைத்த மோசடி ஆண்களிடம் மற்ற ஆண்கள் உஷாராக இருக்க வேண்டும் என சைபர் கிரைம் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.